இனிய உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும். நீங்கள் பார்த்து கேட்டுக்கொண்டிருப்பது FirstAudio பாமுகம் டிவி. நீங்கள் பார்க்க இருப்பது இளையோர் யோகா வாரம் 184. இன்று 7/9/2025, திருவள்ளுவர் ஆண்டு 2056 ஆவணி 22ஆம் நாள், சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு 2025, பன்மொழி கற்போம் தாய்மொழியில் வாழ்வோம் என்ற செப்டம்பர் மாதம் அதில் நேரலையில் இணைந்திருக்கின்றோம். இது பாமுகம் டிவி. இன்றைய குறள்: அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆருருள் உய்த்துவிடும் என்ற திருக்குறளுடனும், இன்றைய பழமொழி இளமையில் கல்வி சிலையில் எழுத்து என்ற பழமொழியுடன் உங்களுடன் நினைவருகிறது இளையோர் யோகா வாரம் 184. உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும்.
உற்சாக வணக்கம்.
எல்லாரும் உற்சாகம் தானே?
மிக உற்சாகம்.
உற்சாகங்கள்
தொடரட்டும்.
மிக்க நன்றி. நேரலையில் இணைந்து ஓடி வந்திருக்கின்ற எல்லா அன்பு உறவுகளுக்கும், இளையவர்களுக்கும், பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற அவர்களுக்கும், பாமுகத்துக்கும் நன்றியோடையும் உங்களை வாழ்த்தி வரவேற்றபடி இளையோர் யோகா வாரம் 84 184 இணைஞ்சிருக்கிறோம். நீண்ட விடுமுறைக்கு பின்பு உற்சாகமா இருப்பீர்கள் கேட்டு யோகாசனம் செய்ய போறோம். இளையோர் யோகா மனசுல என்ன பட்டுச்சு, இன்றைக்கு மறுபடியும் யோகாவா இவ்வளவு வாரம் கழிச்சு என்று ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஒரு வரிகளோடு இணைச்சு கொண்டு ஆரம்பித்துக் கொள்ள விருப்பம். நீதினி?
ஆம், எனக்கு மிகவும் ஆவலாக இருக்கிறது திருப்பி ஒரு பயிற்சி கொண்டு வர்றதுக்கு.
நன்றி.
அதனால இன்று சிறப்பாக ஆரம்பிப்போம்.
நன்றி அபிராமி. நன்றி நீதினி. சிவாஜினி என்று சொன்ன பிறகு அபிராமி சொல்லுங்க. ஆம், சிவாஜினி அக்கா ஒரு வரியில்.
ஆமா, நானும் மிக மிக ஆர்வத்துடன் நான் இடைவெளி காணாமல் வீட்டிலும் அதை தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறேன். அதிலும் இன்று உங்களுடன் இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி.
மிக்க நன்றி சிவாஜினி அக்கா. ஆம், அபிராமி.
எனக்கும் ரொம்ப உற்சாகம்.
நன்றி நன்றி. அப்போ ஒரு டக்குன்னு ஒரு ஆசனத்துல பேர் சொல்லுங்க பாப்போம்.
பத்மாசனம்.
மிக்க நன்றி அபிராமி, வாழ்த்துக்கள். ஹபிஷா நீங்கள்?
எனக்கும் நீண்ட காலம் பிறகு இணைய ரொம்ப ஆவலா இருக்கிறது.
யோகாசனத்துக்குள்ள வர ஆர்வமா இருக்கிறது ஒரு வித்தியாசமா இருக்கும். எனக்கு என்ன ஹால நாங்க செய்யல, செய்ய தொடங்கிட்டு இருந்தாங்க, இனிமேல் விடக்கூடாது, செய்யணும் விருப்பத்தோட. நன்றி ஹபிஷா. தர்ணிகா நீங்க?
நானும் ரொம்ப ஆவலோட இருக்கிறேன். நான் முடிஞ்ச நேரம் இணைஞ்சு கொள்ளுவேன்.
தொடர்ந்து செய்ய வேண்டும். அது தொடர்பு ஒரு எப்பவும் செய்யக்கூடிய ஒரு ஆசனத்தையாவது செய்து கொள்ள வேண்டும். சரி, ஒரு ஆசனத்துல பேர் சொல்ல மாட்டோம், நான் பார்ப்போம்.
வனத்து பூச்சி ஆசனம்.
வனதி பூஜ்ய ஆசனம். நீதினி ஒரு ஆசனத்துல பேர்?
பத்மாசனம்.
ஓம் தரண அபிராமி ஒரு ஆசனத்துல பேர் சொல்லியிருந்த நீங்கள். ஹபிஷா நீங்கள்?
கோணாசனம்.
ஆசனம். சரி, அந்த ஆசனங்கள் நிறைய நாங்க கற்றிருந்தாலும் இன்றைக்கு மீண்டும் பயிற்சிக்குள்ள அப்புறம் அந்த பயிற்சியை முன்னிட்டு நாங்க வச்சிராசன ஆசன பயிற்சிக்குள்ள போயிட்டு நாங்க இன்றைக்கு நிறைவுக்கு கொண்டு வரலாம். சரியானதை கடைபிடிக்கலாம். சரி, எப்பவுமே நாங்க இளையோர் யோகா ஆரம்பம் செய்யும் போது எங்களுக்குரிய இலகுவா இருக்கையில இருந்து எப்படி நிமிந்திருப்போமோ அது போல நிமிந்திருந்து கண்களை தான் இப்ப அரை பத்மாசனம் போட்டிருக்கிறேன். அப்படியே அந்த நிலையில இருக்கிற நீங்களும் அரை பத்மாசனம் எல்லாராலையும் போட முடியும். அதையே நாங்க செய்து கொள்ளலாம். அரை பத்மாசனம் போட்டுக்கொள்ளுங்க. சின்முத்திரையை அந்த பெருவிரலும் சுண்டு விரலும் பிடிச்சு சேர்த்து முழங்காலுக்கு மேல வச்சு அப்படியே கண்களை மூடி நிறைய ஆழமான உள்மூச்சு, அமைதியா ஆறுதலா அதை வெளியில விடுற வெளி மூச்சு பயிற்சி. நிமிந்திருந்து கண்களை மூடி நேரா இருந்து கூடி கொண்டிருக்காம நிமிந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நல்லா உள்ள மூச்சு இழுத்து ஆறுதலா வெளியே. சிறப்பு. இப்ப நாங்க எப்பவும் போல தோப்பு கரணத்தோட ஆரம்பிப்போம். எழுப்பி 10 தோப்பு கரணம். கைகளை முன்னுக்கு கும்பிட்டு கொண்டு செய்யலாம், அல்ல காதை இறக்கி பொத்தி பிடித்தும் செய்யலாம். யார் எண்ணிக்கொள்ள போறீங்கள்? ஒருவர் எண்ணிக்கொள்ளலாம்.
அபிராமி.
வாழ்த்துக்கள் அபிராமி.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
வாழ்த்துக்கள் அபிராமி. இப்ப நல்லா கைகளை உதறி காலை துள்ளி துள்ளி போட போறோம். ஒரு மெதுவா கைகளை உதறினாங்க. அப்படியே தலைக்கு கைக்கு இடுப்புக்கு செய்வோமோ அந்த பயிற்சி. இப்ப நாங்க தலைக்கு செய்ய போறோம். முதல்ல நிமிர்ந்து நில்லுவோம். இடுப்புல கை, தலையை முன்னுக்கும் பின்னுக்கும், முன்னுக்கு பின்னுக்கு. அதே போல பக்க பக்கத்துக்கு சாதாரண மூச்சோட மெதுவா. அதே போல அப்படியே வலது பக்கமா அல்லது இடது பக்கமா உங்களோட வசதி தலையை சுத்து. ஆறுதலா அமைதியா நிமிர்ந்து நின்று ஒரு 3 அல்லது 4 தடவை அதே மற்ற பக்கம்.
சரி, அதே அப்படியே கைகளுக்கு நெருக்கி கையை பொத்தி பிடிச்சோண்டு இங்க காலை சேர்த்து வைக்கலாம். ஆனா கொஞ்சம் இடைவெளி விடலாம். முன்னுக்கு 1 2 3 4 5. அதே மற்ற பக்கம் 1 2 3 4 5. அதே மற்ற கை 1 2 3 4 5. அதே மற்ற பக்கம் 1 2 3 4 5. அதே மாதிரி ரெண்டு கையையும் சேர்த்து சுத்துறேன்னா 1 2 3 4 5. அதே மாதிரி மற்ற பக்கம் 1 2 3 4 5. போதும். இப்ப இடுப்புக்கு கால் அகலமா வச்சுட்டு பெரிய வட்டமா 1 ஒரு பக்கமா 2 ஆறுதலா 3 சாதாரண மூச்சு 4 5. அதே மாதிரி ஆறுதலா மற்ற பக்கம் 1 பெரிய வட்டம் 2 3 4 5. ஆறுதல். அதே மாதிரி 8 போடுறது. ஒரு 8 போவ ரிவர்ஸ் 8 போடுறோம். ஆம், நன்றி. இப்ப காலை கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு முழங்கால குறிய வச்சு அப்படியே கீழே உட்கட்டாசனம் போகிறது. உள்ளங்கைகளை கொண்டு முழங்கால பிடிச்சு கொண்டு முழங்கால் வட்டம் 1 2 3 4 5. அதே மற்ற பக்கம் 1 2 3 4 5. சரி, அதே மாதிரி விரல்ல நடக்க போறோம். விரலை கையையும் விரிச்சு விரிச்சு மூடிட்டு விரல்களையும் கால் விரல்கள்ல நடக்கிறோம். புதிய தூக்கினபடி. அப்ப இந்த கைகள் விரிச்சு விரிச்சு மூடுபடும். சரி, இப்ப குதியில நடக்கிறோம். விரல்களை நிமித்தி வச்சபடி. சரி, இப்ப அப்படியே உள்ளங்கால் உள்ளங்கால் சைட்ல இருந்து உள்ளங்கால் இப்படி கால். சரி, அதே மற்ற வெளிக்கால் வெளியில வாழ்த்துக்கள். சரி, இப்ப 10 எண்ணிக்கைக்கு கயிறடிக்க போறோம். ரெடி. 1 2 3 4 5 6 7 8 9 10. சரி, இப்ப கொஞ்சம் காலை விரிச்சு வச்சுட்டு முன் வளைவு அப்படியே பின்னுக்கு மெதுவா மூச்சை விட்டபடி முன்னுக்கு குனிஞ்சிட்டு மூச்சு எடுத்துக்கொண்டு நிமிடம் இவ்வளவும் போதும். 1, கீழே நல்லா அடுக்காக வச்சுட்டு அப்படியே பின்னுக்கு. 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. நன்றி. இப்ப நாங்க கீழே இருந்த பயிற்சிக்குள்ள வர போறோம். கீழே இருந்து இப்படி ஒரு கால் முன்னுக்கு ஒரு கால் பின்னுக்கு. அது நாங்க எப்பவுமே செய்யறோம். இந்த பயிற்சி முழங்கால பிடிச்சுக்கொள்ளுமா? சரி, அதே மாதிரி மாறியாச்சா? யார் வேகமா செய்யறேன்னு பார்ப்போம். வாழ்த்துக்கள். மறுபடியும் அதே இரண்டு காலையும் நல்லா நீட்டி உதறல சாதாரண மூச்சு. ஒரு காலை கிட்ட உங்களுக்கு கிட்ட இழுத்து வைங்க, மற்ற காலை நீட்டி வைங்க. மேல விரல்கள் மேல பார்க்கணும். ரெடி, நீந்திரங்க. அதே போல இந்த காலை விட்டுட்டு மற்ற காலை இழுத்து கிட்ட பிடிக்கணும், மேல பார்க்கணும். கால். இப்ப வண்ண மூச்சு பயிற்சி. ரெடி, கிட்ட நிமிந்திரங்கோ, கைகளை கூட்டி 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இப்ப ரெண்டு பக்கம் ஆடி இங்காலையும் ஆடி. சரி, வாழ்த்துக்கள். இது செய்யக்க நாங்க எங்க பார்க்க வேணும்? நீதினி மன்னதி புத்தியாசன பயிற்சி செய்யக்க
நேரம்.
நேர பார்க்கணும். தர்மிகா நல்லா இருக்கா? அதாவது நேர பார்க்கணும். வடிவ செய்து பார்க்கணும். இருக்கா? காலை கிட்ட பிடிங்கோ.
கைகளால கோர்த்து காலை உள்ளுக்கு இழுக்குவோம். இப்படி பிடிச்சிட்டு கோர்த்துட்டு கிட்ட எடுத்துட்டு கபிஷானங்க கிட்ட எடுத்து நேர பாருங்க. எவ்வளவு கிட்ட எடுக்க முடியுமோ அவ்வளவு. இப்ப செய்து பாருங்க. கீழே ஒன்று, கீழே முட்டை எவ்வளவு முட்டுதோ அவ்வளவு. இது நீ ஆடாம அப்படி இருந்தபடியே எவ்வளவு கிட்ட எடுத்துட்டு கீழே கொண்டு போக முடியும் பயிற்சிக்கு. வாழ்த்துக்கள். கபிஷாக்கு பிடிக்காமலே கீழே தான் இருக்குது. 1 2 3 4 5. அப்ப நேர பார்க்கும். அப்படியே ஆட்டாம அசையாம இருக்கும். காலை ஆட்டாம இப்படியே பிடிச்சிட்டு நிமிந்து நேர பார்த்து கொண்டு சில வேளை காலுக்கு நோகலாம் உங்களுக்கு. நிமிந்து சாதாரண மூச்சோட. நன்றி. அதே மாதிரி ஒரு காலை எடுத்து நாங்க போட்டோம்னா அரை பத்மாசனம். இது அரைக்கு அடி வயிற்றுல அந்த குதிக்கால் பகுதி தொடுற மாதிரி எடுத்து தூக்கி போட்டுட்டு அதை நிமிந்திருந்து பாருங்க. ரெண்டு முழங்காலையும் பிடிங்கோ, கைய நிமிந்திருங்கோ. அடி வயிற்றுல அந்த குதிக்கால் பட வேணாம். சரி, முழங்கால இறக்கி பிடிச்சோ நிமிந்திருங்கோ சாதாரண மூச்சுல. இப்ப நீங்க இடக்கால் போட்டு நீங்க வலக்கால் ஒருக்கா போட்டு பாருங்க. அடி வயிற்று பகுதியில தொடணும், நிமிந்திருக்கு. எல்லாருக்கும் வருது தானே? அப்ப எல்லாரும் செய்திருக்கிறீங்க போல இருக்கு யோகாசனம் விடுமுறையில கெட்டிக்கா. நிமிந்திருங்கோ, நிமிந்து நிமிந்து தரணிக்கா. சரி, இப்ப எல்லாருக்கும் வருது. நான் சொல்லியிருந்தேன் வச்சிராசனம். யாருக்கும் வச்சிராசனம் இதுல தெரியாதாக்கள் இருக்கணுமோ? வச்சிராசனம் தெரியாதவர் உள்ளவர் இல்லை. இப்ப நாங்க செய்ய போற ஆசனம் வச்சிராசனம். வச்சிராசனத்தை சொல்லும் போது என்ன விஷயத்தை நாங்க சொல்லி இருக்கிறோம்? யாருக்கு நினைவு இருக்கு சொல்லுங்க நேதிரி.
வச்சிராசனம் இருக்கும்போது எங்கட கால்கள் வந்து இப்படி நுண்ணி கொண்டு இருக்க கூடாது. மற்றது எங்களோட உடம்பு வந்து இரண்டாக மடிப்போம், மூன்றாக மூன்றாக இருப்போம்.
மூன்றாக வளைக்க ஒன்று. அதைத்தான் கூடுதலா முதல்ல உச்சரிப்பினோம். எங்க உடலை வந்து மூன்றா வளைக்க போறோம், மூன்றா மடிக்க போறோம் அப்படின்றது வச்சிரம்.
ஓ.
வச்சிரம் போல உடம்பு இருக்கும் இந்த ஆசனத்தை செய்தா என்றது உண்டு. சாப்பிட்ட கொஞ்ச நேரம் கழிச்சு செஞ்சா இந்த ஆசனம் செய்தா எங்களுடைய வயிற்று சாப்பாடு உணவு செரிக்கிறதுக்கு அவ்வளவு நல்ல ஆசனம். ஆசனம் யோகாசனம் என்று போகாம இந்த இப்படி இருந்து போட்டு நாங்க பழக்கத்துல கொண்டு வந்தோம்னா அவ்வளவு நல்லம்ன்றதும் இந்த ஆசனத்துக்குள்ள செய்வோம். அப்ப வச்சிராசனம் செய்வோமா நாங்க? ரெடி. அப்ப அது எப்படி வரும்? நிமிந்து.